அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், Ajs அப்பா ஜோதிட சூத்திரம், ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமண பொருத்தத்திற்காகவே வடிவமைக்கப்பட்ட விதிகள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஜோதிடம் இரண்டு கூறுகளாக செயல்படும். ஒன்று உயிர் சம்பந்தமான தொடர்புகளை கொண்டது, இன்னொன்று பொருள் சம்பந்தமான தொடர்புகளை கொண்டது. இதுல திருமண பொருத்தம், திருமணம், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி அந்யோன்யம் உறவு, தந்தை மகன் உறவு, தாய் மகன் உறவு, இது போல உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சம்பந்தமான உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் உயிர்காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. உயிர்காரகத்துவத்திற்கு மாறான எதிர்மறையான இன்னொன்று பொருள் காரகத்துவம். இது பாவ ரீதியாகவும் உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம் பாவ ரீதியாகவும் செயல்படும். அதே சமயத்தில் கிரகங்கள் நட்சத்திரங்கள் ரீதியாக நட்சத்திரங்களில் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்களின் வழியாகவும் உயிர் பாவம் செயல்படும். பாவங்களிலே உயிர் பாவம் பொருள் பாவம் இருப்பது போலவே நட்சத்திரங்களிலும் உயிர் நட்சத்திரங்கள் பொருள் நட்சத்திரங்கள் என இரண்டு வகை உண்டு. இந்த இரண்டையும் பிரித்தறிந்து திருமண பொருத்தத்தில் இணைத்தால் மட்டும்தான் தோஷமுள்ள ஜாதகத்திற்கு கணவன் மனைவி என்ற அன்பையும் பாசத்தையும் உருவாக்கி திருமணத்தை செய்ய முடியும். பொதுவா தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்து ஜாதகத்துல மூணுல இருந்து நாலு ஜாதகம் மட்டும்தான். மூணு ஜாதகம், பத்து ஜாதகத்துல ஒரு மூணு ஜாதகம், நூத்துல முப்பது சதவீதம் தோஷமுள்ள ஜாதகங்கள். களத்திர தோஷம், நாக தோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், இது போன்ற எத்தனையோ வகையான தோஷங்கள் இருந்தாலும் ஒரு முப்பது சதவீதமான ஜாதகங்களுக்கு தான் தோஷம் இருக்குது.
அறுபத்தஞ்சிலிருந்து எழுபது சதவீதமான ஜாதகங்களுக்கு தோஷம் இருப்பதில்லை. அதனால் பத்து பொருத்தம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த அறுபத்தைந்து எழுபது சதவீதமான மக்கள் தோஷம் இல்லாத மக்களுக்கு பத்து பொருத்தமே போதுமானது. பத்து பொருத்தம் கூட அவர்களுக்கு தேவையில்லை. கோயில்ல போய் பூ கட்டி போட்டு கூட அவங்க கல்யாணம் பண்ணா நல்லா படிச்சுக்குவாங்க. ஏன்னா அங்க களத்திர தோஷம் இல்லை, நாக தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, குடும்ப தோஷம் இல்லை, தோஷமே அந்த ஜாதகத்துல இல்லை. திருமண சம்பந்தமான தோஷம், கணவி கணவன் மனைவி அமைவதற்கான தோஷமோ பிள்ளை குட்டிகள தோஷமோ அந்த ஜாதகத்துல இல்லை. இல்லாத ஜாதகத்துக்கு பொருத்தமே பார்க்கலனாலும் இறைவனுடைய பெருங்கருணையினால் தானாவே அது அமைஞ்சிக்கும். அது பெரியவர்கள் செய்த திருமணமோ அல்லது காதல் திருமணமோ எப்படி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒன்னும் தப்பு நடக்க போறது இல்லை. ஆனால் யாருக்கெல்லாம் தோஷம் இருக்கிறது அப்படின்னா தோஷத்தை கண்டறிவது எப்படி அப்படிங்கிறது. இப்ப இந்த ஜாதகம் தோஷ ஜாதகம்னு சொல்றோம். இப்ப நீங்க தோஷம்னா என்னங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த முப்பது சதவீதமான மக்களுக்கு ஏன் தோஷம் இருக்கு, அவங்களுக்கு மட்டும் ஏன் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, ஏன் பொறுமையா நடக்குது, ஏன் தாமதமா நடக்குது, ஏன் கல்யாணமே நடக்காம போகுது, கல்யாணம் ஆகுமா ஆகாதாங்கிற கேள்வியில வந்து நிக்குது அப்படின்னா தோஷ ஜாதகங்கள் சொல்றோம். அதுல நாகதோஷம் செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான தோஷங்கள் இருக்கிறது. இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க. ராகு கேது அச்சுக்கு வெளியே குரு இருக்கார். ராகு இங்க இருக்காரு, கேது இருக்காரு, வெளியே அச்சுக்கு வெளியே குரு இருக்கார். யாரு? இது ஜாதகர் இல்லையா? இது ஒரு ஆண் ஜாதகம் தான். ஏன்னா தேதி மட்டும் போட்டேன், ஊரை போடல, நேரத்தை போடல. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க அவங்களுக்கு ஒரு பேரு போட்டு ஊரை போட்டு எல்லாம் போட்டோம்னா, ஐயா எங்க ஜாதகத்தை நீங்க இப்படி போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறீங்களே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதனால இன்னாருடைய ஜாதகம் இன்ன ஊருக்காரர் ஜாதகம் அப்படின்னு தெரியக்கூடாது. ஏன்னா அவரவர்களுக்கான பாதுகாப்பு அவரவர்களுக்கு. அதனால இந்த இந்த தேதியில பிறந்த ஜாதகம், இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகம், இதுக்கு தோஷம் இருக்கு. தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த இந்த விதியை பார்க்கிறோம். பாருங்க, நாகதோஷம். கேது எங்க இருக்காருன்னு பாருங்க. கேது வந்து கேது சாரத்திலே இருக்காரு, மகத்திலே இருக்காரு. இங்க ராகு இருக்காரு. ராகு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, செவ்வானோட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல இருக்கார். இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியே வந்து குரு இருக்கார். இது ஆண் ஜாதகம் இல்லையா? நாடி ஜோதிட விதிகளின்படி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஜாதகர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம நாடி ஜோதிடம் சொல்லல, அப்பா ஜோதிடம் தான். இதுல நாடி ஜோதிடம், உங்களுக்கு பராசர ஜோதிடம், கேபி ஜோதிடம், இன்னும் உலகத்தில் எத்தனை வகையான ஜோதிடங்கள் இருந்தாலும் எல்லாம் பராசர ஜோதிடத்தினுடைய உட்கட்டமைப்புக்குள் இருந்து செயல்படக்கூடியதுதான். பராசர ஜோதிடத்தில் இல்லாத விதிகளை எதுவுமே கிடையாது. இங்கிருந்து எடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தானே தவிர பராசர முறையில் இல்லாத ஒன்று எந்த ஜோதிடத்திலும் இருக்கவே இருக்காது. அது முழுமையாக கற்று தேராதவர்கள் வேணா சொல்லலாமே தவிர பராசரையில எல்லா விதிகளுமே உண்டு. நீங்க நாடின்னு சொன்னோம்னா நான் பராசரையில நான் சொல்லிடுவேன். எதுக்கு நாடின்னு சொன்னா அப்படி சொன்னா கொஞ்சம் வித்தியாசமா தெரியுங்கிறது தான். அதை சுருக்கமா சொல்றதுக்கு தான் நாடின்னு சொல்றது. ராகு கேது அச்சுக்கு வெளியே குரு இருக்கிறார், ஜாதகனாகிய குரு இருக்கிறார். அந்த குரு ராகு சாரத்திலே நின்றார். ராகு லக்னத்துக்கு எட்டுல. இப்போ அவங்க லக்னத்தை எடுக்கிறது இல்ல. ராகு கேது அச்சுக்கு வெளியே ஒரு கிரகம் இருந்தால், அப்ப ஜாதகனாகிய குரு இருந்தால் திருமணம் நடக்காது. ஏன்னா ராகு கேது அச்சுக்கு வெளியே குரு வெளியே போயிட்டாரு. வெளியே போனது மட்டுமல்ல, ராகு சாரத்துல ஏறி நிற்கிறார், நிழல் கிரக சாரத்துல தான் நிற்கிறார். ஆனா ராகு கேது அச்சுக்கு வெளியே ஒரு கிரகம் இருந்தாலே இப்ப ஜாதகன் ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா மனைவி நிலைக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகனே வெளியே போயிட்டான், கல்யாணம் ஆகாதுல்ல, மனைவி இருந்தா தானே. இவனுக்கே உள்ள வரத்துக்கு தெரியல. ராகு அப்படிங்கிறவர் தடுத்து நிறுத்துறாரு குரு உள்ள வரத்துக்கு இல்லாம. லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி நாம சொல்றோம். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி, லக்னத்திற்கு ஆறு ஒன்பதாம் பாவ அதிபதியான குரு லக்னத்திற்கு பன்னிரெண்டில் மறைந்தார். ஒன்பதாம் பாவாதிபதி பன்னெண்டில் மறைந்து ராகு சாரனா ஆயிட்டாரு. ராகு லக்னத்துக்கு எட்டுல இருக்கார். அப்ப ஒன்பதாம் பாவாதிபதியானவர், அப்ப தந்தைன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பதாம் பாவாதிபதியான தந்தை லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைந்து எட்டில் நின்ற ராகு சாரம் ஏறினால் பாக்யாதிபதியானவர் எப்படி திருமணம் செய்து வைப்பார்? எல்லாத்துக்கும் பாக்யாதிபதி தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆனா இங்க பாக்யாதிபதி கல்யாணம் பண்ணி வைக்க முடியாத மாதிரி தடையாயிடுச்சு. இது ஒரு சாபம் தானே. இப்ப பாக்யாதிபதியானவர் குருவாயிட்டாரு, ஜாதகனாவும் மாறி போயிட்டாரு. அட்டமத்தில் நின்ற ராகு சாரம் ஏறினாரு. தசை கூட ராகு தசை தான் நடந்துகிட்டு இருக்குது பதினெட்டு வருஷத்துல இருந்து இப்போ. அப்ப எப்படி கல்யாணம் ஆகும்? இது போக அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி ஜன்ம நட்சத்திர அதிபதி ஒரு சாபத்தை பெற்றுவிட்டால் அந்த சாபம் முன்னிலைப்படும் அப்படின்னு சொல்றோம். இப்ப உத்திரட்டாதி நட்சத்திரம்னா சூரியன் அப்படின்னு பார்க்கணும். சூரியன் லக்னத்துக்கு ரெண்டுல பாத்தீங்கன்னா ஆவணி மாசத்துல பிறந்த ஜாதகர். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல தான் இருக்காரு. ஆனா அந்த சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு பதினொன்னாம் பாவ அதிபதி.
பதினொன்னாம் பாவாதிபதினா யாரு? சரலக்னத்திற்கு பதினொன்னு கூடியவன் பாதகாதிபதி ஆகிறான். எனவே இந்த பாதகாதிபதி லக்னத்திற்கு நாலாம் பாவத்திலே நின்றார். பாதகாதிபதியும் அவனே தான், நாலாம் பாவ அதிபதியும் அவனே, சுகாதிபதியும் அவனே தான். ஆக இந்த சூரியன் சுக்கிரன் சாரத்தில் ஏறினார், பாதகாதிபதி சாரம் ஏறினார் அப்படின்னு. எப்ப வந்து சூரியன் ஜென்ம நட்சத்திராதிபதி பாதகாதிபதி சாரம் ஏறிட்டானோ அவனுக்கு முறையான திருமணம் நடக்காது. பாதகாதிபதி சாரத்துல ஜென்ம நட்சத்திராதிபதி ஏறிட்டா முறையான திருமணம், சம்பிரதாய திருமணம் இருக்கு இல்லையா? அதாவது பொண்ணு பார்க்கறது, அப்புறம் நாலு பேர் போய் பொண்ணு பார்க்கறது, அப்புறம் பத்து பேர் பொண்ணு பார்க்கறது, அப்புறம் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து கோயில்ல பார்க்கறது, அப்புறமா ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சொந்தக்காரனை வச்சு பார்க்கறது, இப்படி எல்லாம் ஒரே விஷயத்த தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சு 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 அப்படியே ஒரு ஒரு ஆனந்தமான முறையில் அப்படியே கொண்டு போவாங்க. அப்படியே அதெல்லாம் அப்படி நடக்கும், அப்படியே நடக்கும். முதல்ல நாலு பேர் பார்க்கறது, எட்டு பேர் பார்க்கறது, பத்து பேர் பார்க்கறது, குடும்பத்தோட பார்க்கறது, அப்புறம் கூட்டத்தோட பார்க்கறது, இதெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு இத்தனை நடக்கும். அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் மறுபடியும் கல்யாணம், அப்புறம் அப்புறம் மறுபடியும் இதெல்லாம் வந்து அதெல்லாம் சம்பிரதாய திருமணம். இதெல்லாம் எப்படின்னா, எப்ப வந்து பாதகாதிபதி சாரத்துல ஜன்ம நட்சத்திராதிபதி ஏறினாலோ அல்லது ஜன்ம நட்சத்திராதிசாரத்துல வந்து பாதகாதிபதி ஏறினாலோ சம்பிரதாய திருமணத்திலிருந்து அவர்கள் விலகி போயிட்டார்கள், சாபம் வந்துவிட்டது அப்படின்னு அர்த்தம். அப்ப விதி மீறிய திருமணம் தான் அவங்களுக்கு நடக்கும். ப்ராப்பரா எல்லாத்துக்கும் நடக்கிற மாதிரி எப்படி நடக்கிறதுனா நடக்காது அப்படின்னு அர்த்தம் அதுல. அப்ப அந்த சூரியன் அப்படின்னு சொல்றது ஜன்ம நட்சத்திராதிபதி சூரியன் பாதகாதிபதி சாரம் ஏறி, சரி அது கூட அப்படியே கூட நடக்கட்டுமே, முப்பது வயசு ஆகி போச்சு நடக்கட்டும்னா, சுக்கிரனானவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் சாரத்துல ஏறுறார். செவ்வாய் பாத்தீங்கன்னா அத்தங்கமாகி எரிந்தார். செவ்வாய் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு நாலு குடையவன், ஐந்து குடைய, இங்க அஞ்சு குடையவன், இங்க வந்து பத்து குடையவன், லக்னத்துக்கு மூணுல நிக்கிறான். அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா எரிந்த கிரகம். சூரியன் நிக்கிறது பாரு சுக்கிரனுடைய நாலாம் பாதம், செவ்வாய் நிக்கிறது சூரியனுடைய ரெண்டாம் பாதம். ஒரு பாதம் தான் மத்தியில் இருக்கு, மூணு டிகிரி அந்த அந்த ஆறு டிகிரிக்குள்ளார இருக்கான். அந்த சூரியன்ல எரிந்த கிரகமாக செவ்வாய் ஆயிட்டார். ஆக இந்த தசாநாதனாக இருக்கக்கூடிய ராகு கூட பாத்தீங்கன்னா செவ்வாய் சாரம் தான், எரிந்த கிரக சாரம் தான். இந்த சுக்கிரனா இருக்கக்கூடியவனும் எரிந்த கிரக சாரம் தான் நிற்கிறான். அப்ப பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவன் எரிந்த கிரக சாரம் ஏறிய காரணத்தினாலும் காதல் நிறைவேறுவதில்லை அப்படின்னு அர்த்தம். இப்ப சூரியன் இருக்காரு, சூரியன் சுக்கிரன் சாரத்துல இருக்காரு, அப்ப காதல் அப்படிங்கிறது அங்க வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த சுக்கிரன் செவ்வாய் சாரத்துல ஏறுறாரு, செவ்வாய் சூரியன் சாரத்துல ஏறுறாரு. இந்த செவ்வாய் எரிந்த கிரகமாக இல்லாமல் பலம் பெற்றவராக இருந்து விட்டார் அப்படின்னா கல்யாணம் எப்பயோ நடந்திருக்கும். ஆனா நாடி ஜோதிடர் என்ன சொல்லுவாங்க, செவ்வாய்ங்கிறவர் புதனை நோக்கி வராரு, அதனால தாமத திருமணம். அந்த கன்றாவில ஒண்ணும் கிடையாது.
இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தங்கமாக இல்லாவிட்டால், அஸ்தங்கமாக இல்லாமல் எரிந்த கிரகமாக இல்லாவிட்டால் இந்த சுக்கிரன் செவ்வாய் சாரம் ஏறுவார், செவ்வாய் சூரியன் சாரம் ஏறுவார், சூரியன் சுக்கிரன் சாரம், இப்படி சொல்லிட்டு வந்துடும். ரவுண்டு கட்டிக்கும். ரவுண்டு கட்டிச்சுன்னா காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள் அர்த்தம். முப்பது வயசு அதுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு காலம் செவ்வாய் புதனை நோக்கி பயணிக்கிறது அதிகபட்சமா தடைய முப்பது வருஷத்துக்கு தான் பண்ணும், முப்பது வருஷம் பண்ணாது. ஆனா இங்க எரிந்த கிரகமா இருந்துச்சுன்னா வயசு கணக்கு இல்ல இல்ல முப்பது வயசுங்கிறது சும்மா பேச்சு தான். அப்ப எத்தனை வயசு? நாற்பது வயசுல கேட்டா என்ன சொல்லுவீங்க? புதனை நோக்கி வருதுன்னு சொல்லுவீங்களா? ஐம்பது வயசுல கேட்டாலும் அதே சொல்லுவீங்களா? ஒரு விதிய செவ்வாய் கெட்டு போயிட்டாரு, எங்க அஸ்தங்கமாகி எரிந்தார், அந்த கிரகத்திற்கு உயிரோட்டம் கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப சுக்கிரன் ஏறினால் உயிரோட்டம் இல்லை, ராகு ஏறினால் உயிரோட்டம் இல்லை. அப்ப சூரியனை தொடுவதற்கு பாருங்க, சந்திரன் சூரியனை தொடுறாருன்னு வச்சுக்கோங்க. சூரியன் எங்க இருக்காரு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அட்டமாமா இருக்குது. லக்னத்திற்கு ஏழாம் லக்னாதிபதி லக்னத்துக்கு ஏழுல நின்றுக்கிட்டு லக்னத்தை பார்க்கிறாரு, சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார். சந்திரன் தான் இந்த ஜாதகத்துக்கு மனைவியாவே வர முடியும். ஏன்னா லக்னாதிபதி ஏழாம் பாவத்தில் நின்று லக்னத்தை பார்த்து சூரியன் சாரம் ஏறினார். அந்த சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா திரிகோணத்துல இங்க செவ்வாய் இருக்கார். சந்திரனும் செவ்வாயும் சூரியன் சாரத்துல தான் ஒட்டுக்கா ஏறி நிக்கிறாங்க. ஆனா இப்ப நடக்கிறது ராகு திசை. ராகு செவ்வாய் சாரத்துல தான் இருக்கா. ராகு செவ்வாய் சாரத்துல இருந்து ஏன் கல்யாணம் நடக்கலன்னா செவ்வாய் எரிந்த கிரகமா இருக்கார். எட்டுல இருந்து மூணாம் பாவ தொடர்பு கொடுத்தா அந்த செவ்வாய் எரிந்த கிரகம் சூரியனிடத்திலே கொண்டு போய் தொடர்பை தர முடியாமல் துண்டிக்கப்படுகிறார். அப்ப ராகு திசையில கல்யாணம் ஆகாது. அப்ப எப்ப நடக்கும்? குரு திசையில கல்யாணம் ஆகும். அப்ப குரு திசையில கல்யாணம் ஆகுங்கிறது என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டா லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி. இப்ப பாருங்க, ஏழாம் பாவாதிபதி ஆறுல மறைஞ்சிட்டார். அதுல ஏழாம் பாவாதிபதி சனி பகவான் ஆறில் மறைந்து சுக்கிரன் சாரம் ஏறிட்டார். பதினொன்னாம் பாவாதிபதி சாரம் ஏறிட்டார். அப்போ ஏழாம் பாவாதிபதி பாதகாதிபதி சாரம் ஏறி பதினொன்னாம் பாவாதிபதி சாரம் ஏறிட்டார்னா முதல் திருமணம் இவருக்கு கிடையாது. முதல் மனைவி அப்படிங்கிறது இவருக்கு வரக்கூடிய மனைவி கன்னி பெண்ணாக இவர்கிட்ட வந்துதான் கன்னி கணையர் மாதிரி பொண்ணெல்லாம் வரமாட்டான். ஏற்கனவே கன்னி கழிஞ்ச பொண்ணு தான் மனைவியாக வருவா அப்படின்னு அர்த்தம். அதான் விதிமீறிய திருமணம் அப்படின்னு சொல்றோம். அல்லது சீர்திருத்த திருமணம், வேற ஜாதி அப்படின்றோம். இப்ப ராகுலாம் தொடர்பு வந்துருச்சுன்னா ஜாதி மாறினாதான் கல்யாணம் நடக்கும். ராகு தொடர்பு வந்துருச்சுனால ஜாதி மாறாம கல்யாணம் நடக்காது. எங்க ஜாதியிலே தான் வேணா கல்யாணமே நடக்காது. அப்ப ராகு திசையில நடக்காதுன்னு வச்சுக்கலாம். ராகு திசை போனா குரு திசை வருமானா குருவும் ராகு சாரத்துல தான் இருக்காரு, பன்னெண்டுல இருக்காரு பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி எப்ப வேலை செய்வாரு அப்படின்னா இந்த குரு பகவான் இப்ப இங்கதான் வந்திருக்காரு. இங்க இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு வருவார் இல்லையா? கடகராசிக்கு வரும் பொழுது தன்னுடைய பாவமாகிய தன்னுடைய மீன ராசிய ஒன்பதாம் பாவாதிபதி இந்த ராகு திசை முடிந்த பிறகு குரு திசை வந்துடும். இப்ப ராகு திசையில இன்னும் ஒரு ஏழு மாசம் இருக்கு. ராகு திசை முடிஞ்ச உடனே குரு இங்க வருவார். அப்ப குரு திசை நடக்கும்போது குரு இங்க வந்துருவாரு. அவர் ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார். பாவாதிபதி தன் பாவத்தை பார்ப்பார். அப்பதான் அவருக்கு கல்யாணம் நடக்கும். இது போல கல்யாண காலம் அப்படிங்கிறத எப்ப எந்த இரண்டாம் திருமண விதி தான் வேலை செய்யுது. அப்ப ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும் காலம். அப்ப குரு அங்கு வரணும் இல்லையா? கடகராசிக்கு குரு வந்து தன் பாவத்தை பார்க்கும் பொழுது இவருக்கு திருமணம். ஏன்னா ஒன்பதாம் பாவாதிபதி திருமணத்தை செய்து வைப்பார். ஆனா ஒன்பதாம் பாவாதிபதியை மறைஞ்சு போயிருக்காரு. அப்ப கோச்சாரத்திலே அவர் பலம் பெற்று உச்சம் பெற்று தன் பாவத்தை பார்க்கும் பொழுது சுப கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, இது போல் ஒவ்வொரு ஜாதகத்திற்குமே எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் கூட எந்த காலத்தில் அவருக்கு அந்த தோஷம் நீங்கும், எப்படி தோஷம் வருதோ அதே மாதிரி தோஷம் நீங்கிறதுக்கும் அதே கிரகங்கள் தான். நீங்க கோயில் குளத்துல போய் நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் கல்யாணம் எல்லாம் நடக்காது. கிரகங்கள் இயற்கையாகவே தோஷத்தை தருகின்றன, கிரகங்கள் இயற்கையாகவே தோஷத்தை நீக்குகின்றன அப்படின்னு பார்க்கணும். அதாவது கிரகங்கள் என்ன தோஷத்தை தருகிறதோ அந்த கிரகங்களே தோஷ நிவர்த்தியையும் தருகின்றன. அப்போ இப்படிதான் இந்த ஜோதிடத்தை கையாளும். இதற்கு பரிகாரம் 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 சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போறது, எந்த கோயிலுக்கு வேணா போங்க, கோயிலுக்கு போறத குற்றம்னு சொல்ல வரல. போய் நடக்கலன்னு சொன்னா சாமி இல்லைங்கிற மாதிரி ஆயிடும், ஜோசியம் பொய்யுங்கிற மாதிரி ஆயிடும், சாமி எனக்கு வரம் கொடுக்கலங்கிற மாதிரி ஆயிடும், தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையெல்லாம் குறையும், அதாவது ஜோசியத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையும் குறையும். எல்லா பரிகாரமும் நான் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குதா அல்லது ஜோசியத்து மேல நம்பிக்கை இருக்குதா? இருக்கு, நம்பிதான் செய்யறேன், ஆனா செய்யல, நான் நம்புறதா வேண்டாமான்னு உள் மனசு வேதனையில துடிக்கும். அதனால உண்மையை சொல்ல போனா ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் அந்த தோஷம் இயற்கையாகவே நிவர்த்தியாக கூடிய முறைகளில் கோச்சார கிரகங்களால் தானாகவே நிவர்த்தி செய்யப்படுகிறது. அந்த விதியை கண்டறிந்து அது எந்த காலத்தில் தோஷ நிவர்த்தியை தருகிறதோ அந்த காலத்தை பயன்படுத்தி ஜாதகருக்கு நாம் நற்பலன்களை கூறி அவர்களுக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.